இப்போ கொஞ்சம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து சீதனம் டைரக்டா வராது, மறைமுகமாக தான் என்ன கேட்கவும் வேணும். இவங்களும் மறைமுகமாக தான் கொடுக்கவும் வேணும், டைரக்டா கொடுக்கவும் இயலாது. வெறுங்கையாடு அனுப்பினு சொன்னா அங்க மாமியார் வீட்டுல மதிப்பு இருக்காது. அப்ப என்ன செய்யறது, இருக்கிற சொத்தை பூரா வித்து சரி ஃபர்ஸ்ட் மகளை சரி செட்டில் பண்ணோம்ட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கு பின்னாடி அடுத்த புள்ள நடுத்தரல. அது எப்படியெல்லாம் டேமேஜை உண்டாக்கும்னு சொன்னா உளவியல் ரீதியா நிறைய பாதிப்பை உண்டாக்கும். அதை உளவியல் ரீதியான பாதிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து உண்டாகும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல் ضலாலத்தின் ஃபின்னார். புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனால் விதித்துள்ள ஜும்மா கடமையை இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாமெல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஜும்மாவுக்கு முந்தைய ஜும்மா சமூக தீமைகள் என்ற விஷயத்தில் நவீன சீதனம் சம்பந்தமான சில தகவல்களை நாம் பார்த்தோம். அப்போ அந்த ஜும்மாவிலே அறிவிச்சிருந்தோம், இன்ஷா அல்லாஹ் ஒரு ஜும்மா விட்டு ஒரு ஜும்மா அதனுடைய தொடர்ச்சி வந்து பேசப்படும், அதனுடைய தொடர்ச்சியான விஷயங்கள் சொல்லப்படும் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்த அடிப்படையில் கடைசியாக பேசிய அந்த செய்தியினுடைய தொடர்ச்சியை இன்றைய ஜும்மால நம்ம பார்க்கலாம்.
அதாவது கடைசியாக நம்ம பேசும்போது சீதனம்ன்றது எவ்வளவு கொடுமையான ஒன்று. மார்க்கம் வந்து திருமணம் முடிக்கும் போது மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்கணும், அதுதான் ஆண்கள் மீது சுமத்திருக்கக்கூடிய கடமை என்பதை நம்ம தெளிவாக பார்த்தோம். அதற்கு மாற்றமாக, அந்த இஸ்லாம் சொன்ன நடைமுறைக்கு மாற்றமாக பெண் தரப்பில் இருந்து கேட்டு எடுக்கும்போது அது எப்படியெல்லாம் பின் விளைவுகளை ஏற்படுத்துகிறது, அதில் ஒரு முக்கியமான பகுதியாக இந்த சீதனம் இன்றைக்கு நேரடியாக கேட்காட்டியும் மறைமுகமாக உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்கறத கொடுங்க என்று சொல்லியோ ஏதோ சில வார்த்தைகளை வைத்து மறைமுகமாக அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சீதனம் வாங்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கத்தான் செய்யுது. அதனுடைய விளைவாக அந்த குடும்பம் பல விதத்தில் பல கோணத்தில் பாதிக்கப்படுது. அப்படி பாதிக்கப்படக்கூடிய மெத்தடுகளில் ஒரு முக்கியமான பாதிப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே அதை நான் நினைவுபடுத்தினேன், சொத்துக்கள் பிரிக்கிற விஷயத்தில் வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குது. மகளுக்கு சீதனம் கொடுக்கணும்ன்ற அடிப்படையில் வீடு கட்டி கொடுக்கணும், கிழக்கு மாகாணம்ண்டா வீடு ஸ்பெஷல், வீடு கட்டி கொடுக்கணும் அல்லது வாகனம் கொடுக்கணும், ஏதோ ஒரு சொத்தை கொடுக்கணும்ன்ற அடிப்படையில் இது எங்கே வந்து பாதிப்பை உண்டாக்குதுன்னு சொன்னால் சொத்து பிரிக்கிறதுல வந்து சிக்கலை உண்டாக்குது. பொம்பளை புள்ளைன்னு சொன்னால் அதிகமான சொத்து கொடுக்கறதோ அல்லது வந்து மௌத்தா போகிறதுக்கு முன்னாடியே சொத்தை பூரா பிரித்து கொடுக்கறதோ இந்த மாதிரி சிக்கல்களை வந்து உண்டாக்குது. சொத்து பிரிவினை விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது நிரந்தர நரகத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு பாரதூரமான குற்றம் என்பது போன்ற விஷயங்களை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நம்ம கடைசி ஜும்மால பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த சீதனம் இன்னும் எப்படியெல்லாம் டேமேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு எப்படியெல்லாம் டவுட் வரும்னு சொன்னால், நம்முடைய பிள்ளை இருக்கிறாங்க, நம்முடைய மகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம சொத்துக்கள் அன்பளிப்பாக கொடுக்க இயலாதா, அல்லது வசியத்துன்ற அடிப்படையில் ரெண்டு கோணத்தில் உயிரோடு இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னு சொன்ன ஒன்று, நான் மௌத்தா போனேன்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து இந்த மகளுக்கு கொடுத்துருங்க. அடுத்து சில ஊர்கள் எப்படி செட்டப் இருக்குன்னு சொன்னால் கடைசி பிள்ளைக்கு தான் வீடு என்ற ஒரு நடைமுறையும் ஒரு கலாச்சாரமும் இருக்குது. அப்போ இதை பற்றி வசியத்துண்டா என்ன, அன்பளிப்புண்டா என்ன, தான் பெத்த பிள்ளைக்கே அன்பளிப்பு கொடுக்கவும் முடியாதா என்ற மாதிரியெல்லாம் சந்தேகம் இருக்கலாம். அப்ப மார்க்கம் அது சம்பந்தமாக சொல்லக்கூடிய அடிப்படைகளை இன்றைக்கு நாம் என்ன செய்ய இருக்கிறோம், பார்க்க இருக்கிறோம். இதுல முதலாவது பகுதி வசியத்துன்ற பகுதியை எடுத்துக்கொள்ளுங்க. வசியத்துன்னு சொன்னா மரண சாசனம், மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் வந்து சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு நடைமுறையில் இந்த மரண சாசனம் எப்படி இருக்குன்னு சொன்னா, மௌத்தா போகக்கூடிய நேரத்திலேயோ அல்லது கொஞ்சம் முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இந்த இந்த இப்போ ஒருத்தருக்கு கடை வீடெல்லாம் இருக்குன்னு வைங்களே, இந்த கடையை வந்து இந்த மகனுக்கு கொடுத்துருங்க, இந்த வீட்டை வந்து இந்த பிள்ளைய கொடுத்துருங்க, அந்த சொத்தை இந்த பிள்ளைய கொடுத்துருங்க என்று சொல்லி சொல்லி வைப்பாங்க. இதை வசியத்துன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், நம்ம நினைச்சு கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே வசியத்துன்னா என்ன தெரியுமா?
இஸ்லாத்துல வந்து வசியத்து பண்றது ஆரம்ப காலத்துல கட்டாய கடமையாக இருந்துச்சு. ஒரு சொத்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யணும்னு கேட்டா, தண்ட பிள்ளைகளுக்கு தன்னுடைய பெற்றோர்களுக்கு கட்டாயமாக இன்னின்ன சொத்தை இப்படி கொடுக்கணும் என்று சொல்லுவதை இஸ்லாம் கடமையாக்கி இருந்துச்சு. அதற்கு பிறகு வாரிசுரிமை சம்பந்தப்பட்ட அந்த குர்ஆன் வசனம் அருளப்பட்ட உடனே யூசிக்கும் உல்லாஹு ஃபி அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளோட விஷயத்துல நான் வசியத்து செய்கிறேன், ஆம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ சொத்து, பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளோ, மனைவிக்கு இவ்வளோ, நல்லா பெர்சன்டேஜ் கணக்கு சொல்றானா இல்லையா? இந்த சட்டம் சொல்லப்பட்டதுக்கு பின்னாடி அந்த நிலை மாற்றப்பட்டது. அதாவது கட்டாயமா பெற்றோருக்கு வசியத்து பண்ணித்தான் ஆகணும் என்ற சட்டம் வந்து மாற்றப்பட்டது. அப்ப வசியத்துன்றது அதுக்கு பின்னாடி எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா மக்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், லா வசியத்தலி வாரிசின், அதாவது வாரிசுகளுக்கு வந்து வசியத்து கிடையாது. வாரிசுண்டா யாரு? ஒருத்தர் மௌத்தா போனா யாருக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சொத்து கிடைக்குமோ இவங்களுக்கு வசியத்து பண்றதுல விஷயம் உண்டு இல்லை, வசியத்து பண்ண தேவை கிடையாது. சொல்ல போனா வசியத்து இல்லை. ஒருத்தர் மௌத்தா போனா யாருக்கு சொத்து இருக்கும்? பிள்ளைகளுக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு சொத்து இருக்கு, பொம்பளை பிள்ளைக்கு சொத்து இருக்குது, மனைவி மௌத்தா போனா கணவனுக்கு இருக்குது, அல்லது தாய் தந்தைக்கு இருக்குது, இப்படி இவங்களுக்கு எல்லாம் சொத்து இருக்குது. ஸோ இவங்களுக்கு வசியத்துன்ற கன்செப்ட் இஸ்லாத்துல கிடையாது. ஆரம்பத்தில் கட்டாயமா பெற்றோருக்கு எல்லாம் சொல்லணும்ன்ற நிலை மாறி அவங்களுக்கு தானே ரூல்ஸ் வந்துட்டு, மௌத்தா போனேன்னு சொன்னா பெற்றோருக்கு வந்து ஆறுல உண்டு, மனைவிக்கு எட்டுல உண்டு, ஆம்பளை புள்ளைக்கு இவ்வளோ பொம்பளை புள்ளைக்கு இவ்வளோன்னு சொன்னதுக்கு பின்னாடி அதற்கு பிறகு அவங்களுக்கு வசியத்து கிடையாது. வசியத்துன்னா யாருக்குன்னு சொன்னா அதுலேயும் யாரு மௌத்தா போனா ஆட்டோமேட்டிக்கா சொத்து போகுமோ அவங்களுக்கு வசியத்து இல்லை. அப்ப நம்ம இன்றைக்கு நினைச்சு வச்சிருக்கிறோமே ஆம்பளை புள்ளைக்கு அதை கொடுங்க இதை, இது வசியத்து கிடையாது. வசியத்துன்றது வந்து அது அல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது. அதுவும் மார்க்கம் எந்த அளவுக்குன்னு சொன்னா வசியத்து பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிக்கு யாருக்கு சொத்து இருக்குதோ அவங்க வந்து கட்டாயமாக என்ன செய்யுங்க, வசியத்து பண்றீங்கன்னு சொன்னா அதை எழுதி கொடுக்க சொல்லி மார்க்கம் சொல்லுது. சொத்து இருந்தேன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு மேல எழுதி வைக்காம நீங்க கடக்கக்கூடாது, எழுதி வச்சுக்கணும். நிறைய பேர்ட மனநிலை என்னன்னு சொன்னா நம்ம மௌத்தா போனா நம்ம புள்ள நம்ம பேர்ல என்ன செய்வாங்க, தர்மம் கொடுத்துருவாங்க, இப்படி மனநிலையில இருக்கிறோம். மார்க்கம் சொல்லுது உங்களுக்கு சொத்து இருக்குதா, மௌத்தா போனதுக்கு பிறகு அவன் கொடுப்பா இவன் கொடுப்பான்னு எல்லாம் கணக்கு வச்சுக்கொள்ளாம நீங்க என்ன செய்யுங்க, இன்னின்ன பகுதியை வசியத்து பண்ணுங்க என்றதை எழுதி கொடுங்க. சும்மா வாயால சொன்னா கூட நிக்காது, எழுதி கொடுத்தேன்னு சொன்னா நிக்குமா இல்லையா? அப்ப ரெண்டு நாளைக்கு மேல எழுதி வைக்காம இருக்காதீங்கன்னு மார்க்கம் சொல்லுது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, யாருக்கு வசியத்து பண்றது? வஸ் வாரிசுகளுக்கு வசியத்து இல்லைன்னு வந்துருச்சு. இப்ப வசியத்து யாருக்குன்னு சொன்னா யாரு மௌத்தா போனா ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு சொத்து போகாதோ அது அல்லாதவர்களுக்கு தான் வசியத்து.
இப்போ உதாரணமாக ஒருத்தர் நினைக்கிறாரு, நிறைய சொத்து இருக்குது, புள்ள குட்டியெல்லாம் மௌத்தா போனால் பிரித்து கொள்வாங்க. இவர் நினைக்கிறாரு, நான் வந்து ஒரு ஜமாத்துக்கு இவ்வளோ கொடுப்போம், அல்லது சாட்சிட மகனுக்கு கஷ்டத்தில் இருக்கிறாரு, உதாரணத்துக்கு சாட்சிட மகனுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சொத்து போகாது, அவங்களுக்கு என்ன என்ன சரி கொடுப்போம், அல்லது வந்து ஏதோ ரிலேஷன் அடிப்படையில் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்களே, இவங்களுக்கு எவ்வளோ சரி கொடுப்போம் என்று முடிவெடுத்தேன்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும், நான் மௌத்தா போனால் என் சொத்துல இவ்வளோ இவருக்கு கொடுத்துருங்க, அல்லது இந்த ஜமாத்துக்கோ இந்த பள்ளிவாசலுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஏதோ ஒரு பணிக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க பாருங்க. இதுதான் வசியத்து. அப்ப வாரிசு அல்லாதவர்களுக்கு தான் என்ன செய்யணும், வசியத்து செய்யணும். அதையும் மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, நீங்க வசியத்து பண்றன்ற பேர்ல எக்ஸ்ட்ரீமா போய் இருக்கிற சொத்தை பூரா கொடுத்துடக்கூடாது என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சாத் பின் அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இவங்க வந்து ஹஜ் நேரத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கும் போது சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறாங்க, நிறைய சொத்தும் இருக்குது, நான் வேற நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், ஏண்ட சொத்துல வந்து கிட்டத்தட்ட என்ன செய்ய ஒரு மூணுல ரெண்டை வந்து நான் தர்மமாக கொடுத்துடட்டுமா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க. இப்போ உதாரணமாக வந்து அவருக்கு ஒரு கோடி சொத்து இருக்குன்னு வைங்களே, புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி ஒரு கோடி சொத்து இருக்குன்னு சொன்னால் ஒரு அறுபத்தி ஆறு லட்சத்தை, கிட்டத்தட்ட அறுபத்தாறு லட்சத்தை நான் தர்மமாக கொடுக்கட்டுமா, ஏன்னா ஒரே ஒரு மகள் தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வேண்டிய மட்டும் போதுமா போகுது என்ற கருத்தில் அவங்க கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வேணாம் செஞ்சிடாதீங்க. மீண்டும் கேட்குறாங்க, யார ரசூலுல்லாஹ், சொத்துல ஹாஃபை கொடுக்கட்டுமா, ரெண்டுல ஒன்றை என்ன செய்யறேன் தர்மமா கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மௌத்தா போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வேணாம், அதுவும் அதிகம்தான். சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்க விரும்பினேன்னு சொன்னா மூணுல ஒண்ணு தர்மமாக கொடுங்க, அதுவே அதிகம்தான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய வாரிசுகளை உங்களுடைய பிள்ளைகளை நீங்க வந்து அடுத்தாக்கள்கிட்ட கையேந்தி செல்லக்கூடிய நிலையில விட்டுட்டு செல்வதை விட தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டுட்டு போகக்கூடிய பெற்றோர்கள் தான் சிறந்தவங்க, அப்படிப்பட்டாக்கள் தான் சிறந்தவங்க. ஸோ உங்களுக்கு நிறைய சொத்து இருக்குன்னு சொல்லி நான் வந்து மறுமையில நன்மை சேர்க்க போறேன்னு சொல்லி இருக்கிறத பூரா ஒரு ஜமாத்துக்கோ பள்ளிக்கோ அல்லது தெரியாத கஷ்டப்படுறான்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, இருக்கிறத பூரா கொடுத்துடக்கூடாது, வசியத்து பண்ணவும் கூடாது. மார்க் அடிப்படையில் அப்படி வசியத்து பண்ணாலும் அது என்ன செய்யாது, எடுபடாது. அப்ப மேக்சிமம் ஒருத்தர் கொடுக்கறதா இருந்தேன்னு சொன்னா, ஏன்னா அதை விட நன்மையான காரியம் எது, உங்களுடைய பிள்ளைகளை வந்து அடுத்தாக்கள்கிட்ட கையேந்தாம தன்னிறைவா விட்டுட்டு போறீங்களே, சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு போறீங்களே, அப்படிப்பட்டவர்கள் தான் சிறந்த பெற்றோர்ன்றது அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க. அப்ப மேக்சிமம் நீங்க வசியத்து பண்றதா இருந்தேன்னு சொன்னா ஆர்வ கோளாறுல இருக்கிறத பூரா கொடுத்துடாம மேக்சிமம் மூணுல ஒண்ணு. உதாரணமா ஒரு கோடி ஒருத்தட்டு இருக்கும்னு சொன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சம் மேக்சிமம் என்ன செய்யலாம், இதை வந்து நீங்க வசியத்தாக கொடுக்கலாம், அதாவது தர்மமாக கொடுக்கலாம், வசியத்து பண்ணலாம். அதுவும் அதிகம்தான்ன்றாங்க ரசூலுல்லாஹ். அதுவும் மேக்சிமம் அது கூட தான், பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க. அப்ப வசியத்துன்ற கன்செப்ட் வந்து என்ன, இதுதான்.
மா பிள்ளைகளுக்கெல்லாம் வசியத்து பண்றதுக்கு என்ன கிடையாது. பிள்ளைகளுக்கு வசியத்து பண்றதா இருந்தா தௌஹீத்வாதியாக இருங்க, கொள்கையில இருங்க, இதை வேணும்டா சொல்லலாம். மௌத்தா போற சந்தர்ப்பத்தில் இது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன குர்ஆன்லாம் அதுக்கு ஆதாரம் இருக்குது. அப்ப சொத்துன்ற கன்செப்ட்ல வரும்போது மூணுல ஒன்று தான் மேக்சிமம். அதுவும் வாரிசுகளுக்கு வசியத்து இல்லை, அது அல்லாதவர்களுக்கு தான் என்ன செய்யலாம், வசியத்தாக பண்ணலாம். அப்ப இந்த திருமண சீதனம் வந்து எங்க டேமேஜ் பண்ணுதுன்னு சொன்னா சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா மறைமுகமா இங்கே வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். இப்போ அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த டே கேள்வி என்ன வரும்? ஒரு மகளுக்கு கல்யாணம் நடக்குது, மகனுக்கு கல்யாணம் நடக்குது, என்ற சொத்தை வந்து அவங்களுக்கு கிஃப்டா கொடுக்க இயலாதா, அன்பளிப்பு கொடுக்குற உரிமை கூட கிடையாதா என்ற மாதிரி சந்தேகம் வரும். சீதனம் கொடுக்கக்கூடாது, ஓகே, நாங்களாக விருப்பி அன்பளிப்பு கொடுக்கலாமா என்று சொன்னா அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. தாராளமாக என்ன செய்யலாம், அன்பளிப்பு கொடுக்கலாம். அன்பளிப்பு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்ன்றதே மார்க்கம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னா அன்பளிப்புன்றது எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம, எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம கொடுக்கறது அன்பளிப்பு. நோக்கம் சரியா இருக்கணும். இந்த டைம்ல கல்யாணத்துல கொடுத்தேன்னு சொன்னா மாப்பிள்ளை வீட்டுல நம்மளை கரெக்டா மதிப்பாங்க, மாப்பிள்ளை நம்மளை கெத்தா நினைப்பாங்க, இந்த மாதிரி நோக்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. அன்பளிப்புன்றது அன்பை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்கணும். இதையும் கொடுக்கறதாக இருந்தாலும் மார்க்கம் அதுக்கும் ஒரு வரையறை சொல்லுது. இன்னைக்கு சமூகம் அதுக்கு நேர்மாற்றமாக நடக்கிறத பார்க்கிறோம். அது என்ன வரையறை? நீங்க அன்பளிப்பு கொடுக்குறீங்களா, எல்லா புள்ளைக்கும் சரிசமனாக கொடுக்கணும். அதுவும் இருக்கிற சொத்தை பூரா அன்பளிப்புன்ற வேறெல்லாம் பிரிச்சு முடித்துடக்கூடாது. இருக்கிற சொத்தை பூரா ஒருத்தருக்கு ஒரு கோடி இருக்குது, ஒரு நாலு புள்ள இருக்குதுன்னு வைங்க, நீ இருபத்தஞ்சு வச்சுக்க நீ இருபத்தஞ்சு வச்சுக்கன்னு மொத்தமாக கொடுத்துடக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் நமக்கு சொல்ல முடியாது, நம்ம தான் ஃபர்ஸ்ட் மௌத்தா போவோம், அவங்க தான் செகண்ட் நிலை, எங்களுக்கு லிஸ்ட் போட இயலாது. சொத்துல வந்து உம்மா பாப்பாக்கும் சொத்து போகும், மனைவிக்கும் சொத்து போகும். இருக்கிறத பூரா பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இவர் பட்டுன்னு போயிடுவாரு, அதுக்கப்புறம் மனைவி நடுத்தரில் அல்லது வந்து உம்மா பாப்பா நடுத்தரில். அப்ப அன்பளிப்பு கொடுக்கும் போதும் இருக்கிற சொத்தை பூரா கொடுக்காம அதை ஏற்கனவே ரசூல்லா சொன்ன மாதிரி ஒரு மூணுல ஒன்றை கணக்கு வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம், அன்பளிப்பாக கொடுக்கிறதா இருந்தா கொடுக்கலாம். அதுலேயும் மார்க்கம் சொல்லக்கூடிய நிபந்தனை என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு பிள்ளைக்கு கொடுக்குறீங்களா அதே போல எல்லா பிள்ளைகளுக்கும் சரிசமனாக.